ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகளையும் அன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பத்தியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மறந்தவர்க்கு மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்காதவங்க அநேகமா யாரும் இருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய சிறப்புக்குரிய நாள்களில் ஒன்று அமாவாசை. இந்த அமாவாசையில மறந்தவர்களுக்கு இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை மறந்தவர்களுக்கு? முன்னோர்களை எப்படி நம்ம மறக்க முடியும்? ஆனா ஏன் பெரியவங்க அந்த வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு. நமக்கு ஒரு சிலரினுடைய திதி என்ன, அவங்க எப்ப இறந்தாங்க அப்படிங்கறதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். எல்லாருடைய திதியும் நமக்கு ஞாபகம் இருக்குமான்னா ஞாபகம் இருக்காது. இதிலேயே பல பேருக்கு தாய் தந்தை இறந்து போன பிறகு சில வருடங்கள் கழித்து என்ன திதி அப்படின்னு கேட்டா அது திதியா, அது வந்து சப்தமியா அஷ்டமியா அப்படின்னு தெரியல, ஆஹ் அஷ்டமியா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்பாங்க. சரி, அது வளர்பிறையா தேய்பிறையா அப்படின்னு கேட்டா ஆஹ் வளர்பிறையா தேய்பிறையா, அஷ்டமி தானே, அதுல என்ன வளர்பிறை தேய்பிறை அப்படின்பாங்க. அப்போ இந்த திதிகளை சரியாக நினைவில் வைத்து கொண்டு முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த கடனை செய்ய தவறுகிற பட்சத்தில் நமக்கு ஒரு அற்புதமான வழிபாடு நாளாகத்தான் இந்த மகாலய காலம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. ஏற்கனவே மகாலய பட்சத்தை எப்படி நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு முழு பதிவாகவே கொடுத்திருக்கிறேன். இப்ப அமாவாசை பற்றி மட்டும்தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். நாங்க அந்த பதிவு பார்க்கலாமா, இப்பதான் நாங்க இந்த பதிவை பார்க்குறோம், நாங்க இது வரைக்கும் செய்ய மறந்துட்டோம் அல்லது செய்ய தவறிவிட்டோம், இந்த அமாவாசையில் வழிபாடு செய்து கொள்ளலாமா, முன்னோர்களுடைய சாபம் எங்களுக்கு நீங்குமா, முன்னோர்களுடைய பாவம் நிறைய தொடர்ந்து அப்படியே வருது, அதனாலதான் நாங்க இவ்வளவு சிரமப்படுறோம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அவங்க எங்களை கோச்சிருப்பாங்களா, அவங்க எங்களுக்கு ஏதாவது சாபம் கொடுத்துருப்பாங்களா அப்படின்லாம் நிறைய பேர் பல கேள்விகள் கேட்பீங்க. ஒரே ஒரு விஷயம் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி, இவங்க எல்லாருமே நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில அதை கொண்டுட்டு வந்துடுறோம். இவங்க அனைவருமே நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் கண்டிப்பா நினைப்பாங்க. யாருமே நமக்கு சாபமோ பாவமோ கிடைக்கணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நினைக்கவே மாட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் நல்லா நீங்க யோசிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாம அப்பா அம்மா கிட்ட ரொம்ப செல்லமா இருந்தோமா, இல்ல நம்ம தாத்தா பாட்டி கிட்ட செல்லமா இருந்தோமா? இன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி கிட்ட வளர்ற வாய்ப்பு பல குழந்தைகளுக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஆனா இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது உடையவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா தாத்தா பாட்டி கிட்ட வளர்ற வாய்ப்பு இருந்திருக்கும், ஒரு சிலரை தவிர. நீங்க அப்பா அம்மா கிட்ட கிடைக்கிற செல்லத்தை விட தாத்தா பாட்டி கிட்ட கிடைக்கிற செல்லம் ரொம்ப ஜாஸ்தி. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த தலைமுறையினர் கூட ஒரு சிலர் அப்படி வளர்கிற போது அதை உணர்ந்து கொள்ளுகிறார்கள். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தாத்தா பாட்டியே இவ்வளவு செல்லமா நம்மளை பாத்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் முன்னாடி இருந்தவங்க, அப்ப நம்ம அப்பா அம்மா, இப்படி எல்லாருமே நாம நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர நம்ம கெட்டு போகணும் அப்படின்னு யாருமே நமக்கு நினைக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு நாம ஏதாவது செய்ய தவறி இருந்தா ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கும். என் பையன் இப்படி செஞ்சிருந்திருக்கலாம், என் பொண்ணு இப்படி செஞ்சிருந்திருக்கலாம், என்னை இப்படி பார்த்திருந்திருக்கலாம், எனக்கு இது செஞ்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்கும் இல்லையா? என் பேத்தி என்னை யோசிக்கவே இல்லை, என் பேரன் என்னை பத்தி ஞாபகம் பண்ணவே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும் இல்ல. அந்த வருத்தம் கூட இல்லாது அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக நாம் செய்கிற காலம் இந்த மகாலய காலம். அப்ப இந்த காலம் எவ்வளவு உயர்ந்த காலம் அப்படிங்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. என்னதாம்மா நாங்க செய்யணும் அப்படின்னா, எப்போதும் அமாவாசைக்கு வழிபாடு செய்பவர்களுக்கு தெரியும், செய்யவே இல்லை பழக்கமே இல்லைங்கிறவங்க, புதுசா பாக்குறவங்க இனிமேலாவது இதை செய்வதற்கு கற்றுக்கொள்ளலாம். காலையில எழுந்த உடனேயே நாம ஒரு கோவில்ல போய் அவர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா பண்ணுங்க. எங்களால கோயிலுக்கு போக முடியாது, அன்னைக்கு கோயில்லாம் ஒரே கூட்டமா இருக்கும், குளத்துக்கு போனாலே கூட்டம் இருக்கும், கடற்கரைக்கு போனாலே கூட்டம் இருக்கும், எங்க போனாலும் கூட்டமா இருக்கும் மகாலய அமாவாசை தெரியுது. அப்ப வீட்லயே செய்யலாமா? தாராளமா செய்யலாம். நான் படத்துல காட்டுற மாதிரி எள்ளும் தண்ணீரும் இப்படிதான் இறைக்கணும். இந்த மாதிரி இறைச்சாதான் அது முன்னோர்களுக்கு போய் சேரக்கூடியதாக அமையும். எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு அந்த தாம்பாளத்துல இருக்கிற எள்ளையும் தண்ணீரையும் கால்படாத இடத்துல ஊத்திடலாம். இல்லைன்னா சிங்கில் ஊத்துங்க. சில பேர் மண்ணுல ஊத்தலாமா, தொட்டியில ஊத்தலாமா, செடியில ஊத்தலாமான்னு கேக்குறீங்க. அது திரும்ப முளைக்க கூடாது. முளைக்காத இடமா பார்த்து நீங்க அதை ஊத்திருங்க. காலையில இதை செய்த பிறகுதான் தெய்வ வழிபாடே நாம செய்யணும். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டமான தெய்வமோ அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணிட்டு அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அப்படியே அன்று விரதத்தை தொடரலாம். என்ன விரதம் இருக்கிறது? பட்டினியா தான் விரதம் இருக்கணும். காலையிலிருந்து மதியம் இலை போடுற வரைக்கும் பட்னியாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வயசாயிருச்சு, இல்ல நாங்க மாத்திரை மருந்து எடுத்துக்கிறோம், எங்களால விரதம் பட்டினியாக இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க எளிமையான ஏதாவது பழங்கள் அல்லது பழச்சாறு இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் எளிமையா எடுத்துக்கிட்டு நாம மதியம் இலை போடுற வரைக்கும் விரதமா இருந்து அதுக்கு பிறகு நம்முடைய விரதத்தை பூர்த்தி செய்யறது அப்படிங்கிறத வழக்கமா வச்சுக்கலாம். இப்ப மகாளய அமாவாசை அன்னைக்கு காலையில இந்த மாதிரி எளிமையாக தர்ப்பணம் செய்தாலே போதுமா அப்படின்னா போதுமானது. நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை செய்துக்கோங்க. செய்துட்டு மதியம் இலை போட்டு படைக்கிறதுக்கான நேரம் என்ன, இந்த தர்ப்பணம் செய்வதற்கான நேரங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வந்துருவோமா? இருபத்தி ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு இந்த அமாவாசை அமைந்திருக்கிறது. அன்றைக்கு முழுவதுமே நமக்கு அமாவாசை இருக்கிற காரணத்தினால தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு காலையில ஆறு மணியிலிருந்து மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் நாம தர்ப்பணம் பண்ணலாம். கோயில்ல போய் பண்ணாலும் சரி அல்லது வீட்டுல பண்ணாலும் சரி இந்த நேரத்தை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். மதியம் படையல் போடுறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணியிலிருந்து பதினொன்னு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள படையல் போடலாம். அதுக்கு பிறகு நீங்க படையல் போடுறீங்க அப்படின்னா ஒன்னு முப்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு மணிக்குள்ள நாம மதியம் இலை போட்டு படைச்சிடலாம். இப்ப நான் நேரம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அமாவாசை இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையிலே தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவா முன்னோர் வழிபாடு சூரிய உதயத்திற்கு பிறகு ஏன் செய்யணும் அப்படின்னா சூரியன் தான் முன்னோர்களை சாட்சியாக வைத்து அதை ஏற்றுக்கொண்டு அருள் புரிகிறார். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கே விசேஷமான நாள்ல வருது அப்படிங்கிறது இந்த அமாவாசை ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அமாவாசையாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ஞாயிற்றுக்கிழமை அநேகமாக தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேருக்கு விடுமுறை நாளாகத்தான் இருக்கும். காலையில பொறுமையா இந்த வழிபாடை செஞ்சுட்டு பக்கத்துல எங்கேயாவது கோயிலுக்கு போக முடிஞ்சதுன்னா கோயிலுக்கு போயிட்டு மதியானம் நீங்க இலை போடுறதுக்கு இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த இலை போடணும் அப்படின்னும் போதே நிறைய பேருக்கு அதுல ஒரு குழப்பம் வருது. முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி போடணுமா அல்லது சாமி வீட்டுல போடணுமா, எங்க போடுறது அப்படின்னு. நீங்க முன்னோர்கள் படம் ஹாலில் வச்சிருக்கிறீங்கன்னா அந்த ஹாலில் தான் போடணும். சாமி வீட்டுல நம்ம இந்த இலை போட்டு அவங்களுக்கு படைக்கிறது இல்லை. இல்லை நாங்க சாமி அறையிலேயே தான் முன்னோர்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னா சில பேர் நடு வீட்டுல படைக்கிறதுன்ற ஒரு வழக்கம் வச்சிருப்பாங்க, சாமி அறையில படைக்க மாட்டாங்க. எது உங்களுக்கு வழக்கமோ பண்ணுங்க. இல்லம்மா நாங்க இது வரைக்கும் அப்படி இலையே போட்டதில்லை அப்படின்னா அவங்க படம் இருந்ததுன்னா ஹாலில் வச்சு இலை போட்டு படைங்க. படமும் இல்லை அப்படின்னா அவங்க யாரு விரதம் இருக்கிறாங்களோ அவங்க இலை போட்டு அவங்கள நினைச்சு இது எல்லா பொருளையும் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிட்றது அப்படிங்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. என்ன அன்னைக்கு வைக்கணும்? பொதுவா அமாவாசைக்கு என்ன சமையல் வைப்போமோ அதே மாதிரி தான் சாம்பார், வாழைக்காய், கீரை, பூசணிக்காய் இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் பயன்படுத்தி சமைச்சிக்கலாம். நம்முடைய முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ, அப்பா அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், தாத்தா பாட்டிக்கு என்ன பிடிக்கும், இந்த தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு பிடிச்சதை நாம அன்னைக்கு சமையல்ல கண்டிப்பாக சேர்த்து கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சைவமாகத்தான் இந்த படையல் இடணும், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த படையல் போடுறது அப்படிங்கிறத போட்டுட்டு அதுக்கு பிறகு விரதத்தை நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாம். பெண்களுக்கு வந்துருவோமா?
மாத விளக்கு எங்களுக்கு வந்துருச்சு, எங்களால் கோயிலுக்கு போக முடியல, சமைக்க முடியல, நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு பெண்கள் நீங்க வருத்தப்படுவீங்க. சில பேருக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு வேற யாராவது இருக்கிறாங்க சமைக்கிறதுக்கு உதவி செய்யறதுக்குன்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நாங்க மட்டும்தான் இருக்கிறோம், வேற வழியே இல்லைன்னா பெரியவங்களுக்கு தானே படைக்கிறோம், சாமிகிட்ட வச்சு இலையெல்லாம் போடுறது இல்லைல்ல, அதனால நீங்களே தைரியமா செய்யுங்க. இதுல இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் எப்போதுமே வருத்தமா ஒரு விஷயம் கேட்குறீங்க, எங்க அப்பா அம்மாக்கு நாங்க எதுவுமே செய்ய முடியலைங்க, எங்க மாமனார் வீட்டுல நாங்க இருக்கிறோம், இங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட எங்களால செய்ய முடியல, நான் ஒரே பொண்ணு தான், இப்படி வந்து நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, என்னதாம்மா செய்யறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வீட்டுல எல்லாருக்கும் தெரியிற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா வருத்தமே படாதீங்க. ஒரு காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. உங்க அப்பா அம்மா அந்த காகத்தின் ரூபமாக வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஒரு நாயோ ஒரு பூனையோ ஒரு புறாவோ ஒரு பசுமாடோ யாருக்கு என்ன எந்த ஜீவன் கிடைக்குதோ அந்த ஜீவனுக்கு சாப்பாடு கொடுங்க. இல்லை நீங்க அன்னைக்கு கோயிலுக்கு போறீங்களா, கோயில்ல யாராவது ஏழைகள் கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல வயிறார சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு போட்டெல்லாம் அவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பெண்கள் மனசார உங்க அப்பா அம்மாவை நினைச்சிட்டு நீங்க செஞ்சீங்கன்னாலே போதும், உங்க நிலைமை உங்க அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பா புரியும். சில பேர் ரொம்ப வருத்தமா சொல்றாங்க, அம்மா எல்லாரும் இந்த மாதிரி வீட்டுல இலை போட்டு படம்லாம் வச்சு படைக்கிறாங்கம்மா, எங்களால எதுவுமே செய்ய முடியலம்மா அப்படின்னு. வருத்தமே படாதீங்க, இப்படி செய்யுங்க, கண்டிப்பா உங்க அப்பா அம்மா ஏத்துக்குவாங்க. வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க நல்லாவே செய்யுங்க. எப்போதும் நான் சொல்ற ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. அமாவாசை அன்னைக்கு எது செய்யறீங்களோ செய்யலையோ கண்டிப்பா ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க மறந்துடாதீங்க. ஒரு முறை ஒரு அன்பர் என்கிட்ட கேட்டாரு, அம்மா உங்களுடைய பதிவுகளை பல ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்க பதிவுகள்ல இருந்து நிறைய நல்ல விஷயங்களை நான் கத்துக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க எல்லா பதிவுகள்லையும் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, அன்னதானம் பண்ணுங்க அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு. அது ஏன் அப்படிங்கிற காரணம் எனக்கு தெரியல அப்படின்னு. நான் ஏற்கனவே அன்னதானத்தின் சிறப்புகளை பத்தி நிறையவே நம்முடைய யூடியூப் சேனல்ல பேசியிருக்கேன், தனிப்பதிவாக கூட நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த அன்னதானம் அப்படிங்கிறத பத்தி நாம யார்கிட்ட போய் கேட்டா தெளிவா கொஞ்சம் சுருக்கமா, ஏன்னா இப்பெல்லாம் சுருக்கமா தானே எல்லாருக்கும் பதில் வேண்டி இருக்கு, சுருக்கமா நாம சொல்லணும் அப்படின்னா வள்ளுவர் கிட்ட தான் போய் கேட்கணும். வள்ளுவர் அதுல முதல் குறளாக ரொம்ப அழகா இந்த குறளை சொல்றார். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி அப்படின்னு ரொம்ப அழகா நமக்கு சொல்றார். வள்ளுவர் எடுத்த உடனேயே நமக்கு ஈகையில என்ன தெரியுமா சொல்றாரு, உனக்கு எதிர்காலத்துல தேவையானதை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு கிடங்கு, அதாவது இப்ப நம்ம வந்து கஜானா அப்படின்னு சொல்றோம்ல, காசெல்லாம் சேர்த்து வைக்கிற இடம். அதே மாதிரி பேங்க் லாக்கர் அப்படின்னு சொல்றோம்ல, பொருள்லாம் கொண்டு போய் சேர்த்து வைக்கிற இடம், பணம்லாம் வைக்கிற இடம் அப்படின்னு. அது மாதிரி தர்மத்துக்கு ரொம்ப அழகா ஒரு லாக்கர் எது அப்படின்னு அவர் சொல்றார் தெரியுமா? நம்ம சேர்த்து வைக்கிற இடம் எது அப்படின்னு சொல்றாரு தெரியுமா? நாம செய்யக்கூடிய அன்னதானம் தானாமா. நாம செய்கின்ற இந்த அன்னதானம் என்ன ஆகும்? பிற்காலத்துல நம்முடைய வினைகளை நீக்கி நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக நமக்கு அது காத்திருக்கும், அது சேமித்து வைப்பது அப்படின்னு சொல்றார். இப்ப சொல்லுங்க, நான் ஒவ்வொரு பதிவிலேயும் ஏன் உங்களை அன்னதானம் செய்ய சொல்றேன் அப்படின்னு. இந்த கலி உலகத்துல நம்முடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடிய ஒன்று உணவு தான். ரொம்ப ரொம்ப எளிமையா நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப பசிக்குது உங்களுக்கு, அந்த பசி மயக்கமாகி மயக்கம் கண்ணெல்லாம் மறைச்சு அப்படியே உள்ள படபடன்னு ஆகி என்னமோ ஒரு யமலோகமே கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு சூழல்ல நம்ம போயிட்டோம். அவ்வளோ ஒரு பசி கொடுமையில இருக்கிறோம். காது கேட்கல, கண்ணு தெரியல, நடக்க முடியல, கை கால் நடுங்குது, பசிலாம் கொடுமையா போனா இப்படிலாம் இருக்குமான்னு சில பேர் கேட்பீங்க, இருக்கும். இந்த நிலைமையில ஒரு உருண்டை சோறு, அதுல உப்பு இருக்கா உப்பு இல்லையா, அது சுவையானதா, அது அப்படி பொருளா இப்படி பொருளா, அதெல்லாம் இல்லை. ஒரே ஒரு உருண்டை சோறு அல்லது ஒரு வாழைப்பழம் ஒருத்தர் கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாருன்னா அந்த உணவை தந்தவரை நாம எப்படி நினைப்போம்? கடவுளா நினைக்க மாட்டோம். இறைவன் தந்த உயிரை மீண்டும் காப்பாற்றுவது அன்னம் மட்டுமே. அதை நிலைத்து காப்பாற்றி தரக்கூடியதும் அன்னம் மட்டுமே. அதனாலதான் அன்னம் அப்படிங்கிற இந்த ஒரு உயர்ந்த பொருளை இந்த அமாவாசை நாள்ல தானம் பண்றது ரொம்ப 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 விசேஷமானது. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா மறக்காம ஒரு ரெண்டு பேருக்காவது நல்ல வயிறார சாப்பாடு மனசார வாங்கி கொடுங்க, சந்தோஷமா வாங்கி கொடுங்க. நீங்க வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அதுவே உங்க முன்னோர்களுக்கு நீங்க செய்யற ஒரு மிகப்பெரிய நன்றி கடனாக அமையும். இதுக்கப்புறம் மாலையில ஒரே ஒரு தீபம், நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், வீட்டிலேயே ஒரு சாதாரணமான நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கோவில்ல போய் கூட நீங்க ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக இந்த ஆண்டு வரக்கூடிய மகாலய அமாவாசையை மறந்துடாதீங்க. கண்டிப்பா நான் சொன்ன இந்த எளிமையான விஷயம், காலையில தர்ப்பணம், மதியான இலை போட்டு படைக்கிறது, சாயங்காலமா ஒரு சின்ன விளக்கேத்தி வழிபாடு செய்யறது, இவ்வளவுதான். இதுல நிறைய செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அதெல்லாம் செய்யுங்க. எளிமையா செய்யணும்னு நினைக்கிறவங்க நான் ஏற்கனவே சொன்ன முறைகளை கடைபிடிங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.